பெண்களுக்கு பிடிக்கும் ஆனால் வாய்விட்டு கேட்க மாட்டார்கள் என்று கூறப்படும் பதினைந்து விஷயங்கள் இங்கே. திடீர் பாராட்டுக்கள். அவர்களின் தோற்றம், உடை அல்லது அவர்கள் செய்த ஒரு நல்ல காரியத்தைப் பற்றி எதிர்பாராத நேரத்தில் பாராட்டுவது. உதவிகரமான கைகள். அவர்கள் ஏதாவது வேலையில் மும்முரமாக இருக்கும்போது முன்வந்து உதவி செய்வது. சமையல், வீட்டு வேலைகள் போன்றவை. சிறிய பரிசுகள். எந்த ஒரு விசேஷ காரணமும் இல்லாமல் அவர்கள் விரும்பும் ஒரு சிறிய பொருள் அல்லது அவர்களுக்கு பயனுள்ள ஒன்றை அன்பளிப்பாக கொடுப்பது. கவனிப்பான்கள். அவர்கள் பேசும்போது முழு கவனத்துடன் கேட்பது மற்றும் அவர்கள் சொல்வதை நினைவில் வைத்திருப்பது. திடீர் பயணங்கள். வார இறுதி நாட்களில் அல்லது விடுமுறை நாட்களில் அவர்களை ஆச்சரியப்படுத்தும் விதமாக ஒரு சிறிய பயணத்தை ஏற்பாடு செய்வது. மசாஜ். களைப்பான நாளில் அல்லது மன அழுத்தமாக இருக்கும்போது ஒரு மென்மையான மசாஜ் செய்வது. சமைத்து கொடுப்பது. அவர்கள் சோர்வாக இருக்கும்போது அல்லது உடல்நிலை சரியில்லாத போது அவர்களுக்கு பிடித்த உணவை சமைத்துக் கொடுப்பது. பொறுமை. அவர்கள் கோபமாகவோ அல்லது வருத்தமாகவோ இருக்கும்போது பொறுமையாக இருப்பது மற்றும் அவர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்வது. பாதுகாப்பு உணர்வு. அவர்கள் பாதுகாப்பாகவும் கவனித்துக் கொள்ளப்படுவதாகவும் உணர வைப்பது. அன்பான தொடுதல். கையை பிடிப்பது, தோளில் தட்டுவது அல்லது கட்டிப்பிடிப்பது போன்ற அன்பான உடல் ரீதியான தொடர்புகள். தன்னம்பிக்கையை ஊக்குவிப்பது. அவர்களின் கனவுகள் மற்றும் இலக்குகளை ஆதரிப்பது மற்றும் அவர்கள் மீது நம்பிக்கை வைப்பது. வீட்டு வேலைகளில் உதவி. வீட்டு வேலைகளை பகிர்ந்து கொள்வது மற்றும் அவர்கள் மீது அதிக சுமை விழாமல் பார்த்துக் கொள்வது. சமூகத்தில் மரியாதை. மற்றவர்கள் முன்னிலையில் அவர்களை மதிப்பது மற்றும் அவர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. தனிப்பட்ட நேரம். அவர்களின் தனிப்பட்ட நேரத்தையும் விருப்பங்களையும் மதிப்பது மற்றும் அவர்களுக்கு போதுமான தனிமையை வழங்குவது.
I love you என்று சொல்வது. அவ்வப்போது நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்வது. அது எவ்வளவு முறை சொல்லப்பட்டாலும் அவர்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும். இது பொதுவான கருத்துக்களே. ஒவ்வொரு பெண்ணின் விருப்பங்களும் மாறுபடலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒருவரின் உண்மையான விருப்பங்களை அறிந்து கொள்ள அவர்களுடன் மனம் திறந்து பேசுவதும் அவர்களை கவனிப்பதும் மிக முக்கியம்.